ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமக. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழி குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்கள், இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் மாத பலன். நம்ம தொடர்ந்து நம்முடைய குரு சுக்ரன் ஜோதிட டிவில ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளே திரு அருளே கிடையாது. இப்ப இந்த ஆங்கில மாதம் அக்டோபர் மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? இந்த மாசத்துல விசேஷம் பாத்தீங்கன்னா முதல் விசேஷமே ஆயுத பூஜை. அக்டோபர் மாசம் ஒன்னாம் தேதி ரொம்ப விசேஷமான ஒரு காலமாக வருது. அடுத்து பாத்தீங்கன்னா விஜயதசமி, அதாவது அம்பாளுக்கு உகந்த நாள். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தீபாவளி பண்டிகை இருபதாம் தேதி வருது. அனைவருக்குமே குரு சுக்ரன் ஜோதிட டிவி சார்பாக தீபாவளி நல்வாழ்த்துக்கள். அனைவருமே குழந்தைகளை தீபாவளி பண்டிகை கொண்டாட கொஞ்சம் விஷய கொஞ்சம் பார்த்து கொண்டாடுங்க. மற்றபடி பார்த்தா சஷ்டி இந்த மாசத்துல ரொம்ப விசேஷமா ஆரம்பிக்குது. இருபத்தி இரண்டாம் தேதி சஷ்டி ஆரம்பம். முருகபெருமானுக்கு ரொம்ப விசேஷமான நாள். இதான் இந்த மாசத்துடைய விசேஷம். ஏன்னா குரு சுக்ரன் ஜோதிட டிவில நம்ம அனைத்து விதமான ஆன்மீக சம்பந்தமா நிறைய விஷயம் கொடுத்துருக்கோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. இப்ப இந்த பனிரெண்டு ராசிக்கும் இந்த அக்டோபர் மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். மிதுன ராசி காலபுருஷனுடைய மூன்றாவது ராசி தாங்க இந்த மிதுன ராசி. இதுலயுமே பாருங்க, மிதுன ராசிக்காரங்க பாருங்க, ஒரு புத்திசாலியான குணம் பயங்கரமா இருக்கும். ஒரு விஷயத்த பல வாட்டி யோசிச்சு சிந்திச்சு பேசக்கூடிய ஒரே ராசி மிதுன ராசி தான். பயங்கரமா திறமையா யோசிப்பாங்க. யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பண்ணணும், எப்படி பேசி எந்த காரியத்தை சாதின்னு சொல்லி பயங்கரமா டேலண்டா யோசிக்கக்கூடிய ஒரே ராசி மிதுன ராசி. அப்படிப்பட்ட மிதுன ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய அக்டோபர் மாத பலன் தொடர்ந்து நம்ம எல்லா மாத பலன் கொடுக்குறோம். இப்ப அக்டோபர் மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போற, தயவு செய்து இது ஒரு பொது பலனா பாருங்க. உங்களுடைய விதி ஜாதகத்துல இந்த மாசத்துல எதுவும் கிரகங்கள் திசையை மாத்துதா இல்ல புத்தியை மாத்துதா மட்டும் பாருங்க உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல. ஏன்னா நம்ம பிறக்கும் போது ஒவ்வொருத்தருமே ராசி வந்து நீங்க மிதுன ராசியா இருக்கலாம், ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு லக்னத்துல பிறந்திருக்கும். அதான் உயிரும்பாங்க. லக்னம் என்பது உயிருப்பாங்க, ராசிங்கிறது உடலும்பாங்க. உயிருங்கிறது உங்களுடைய பிறப்பு ஜாதகம். அதனாலதான் நம்ம எல்லா வீடியும் என்ன சொல்றோம், ஒரு பொது பலனா பாருங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதக தசாபதியை பார்த்துட்டு பலன் எடுத்தா கரெக்டான ஒரு பலன், துல்லியமான ஒரு பலன் நீங்க பார்க்கலாம். இப்ப கிரகமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்வாங்க, உங்க ராசிலேயே பாருங்க, குரு பகவான் சஞ்சாரம் செய்றாரு ஒண்ணு. அடுத்து பாத்தீங்கன்னா மூணாம் இடத்துல சுக்கிர பகவானும் கேது பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. நாலாம் இடத்துல பாத்தீங்கன்னா சூரிய பகவான் சஞ்சாரம் செய்வார். ஐந்தாம் இடத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவானும் புத பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார் கும்பராசி. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம். இந்த மாசத்துல மட்டும் நாலு கிரக பேசி இந்த மாசத்துல வருதுங்க. இது கண்டிப்பா அந்த வீடியோ உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பயனுள்ள வீடியோ பாத்துங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா சுக்கிர பகவான் பயிற்சியாளர் எப்ப நாலாம் இடத்துக்கு எப்ப வர்றாருன்னா கரெக்டா அக்யூரேட்டா பாத்தீங்கன்னா ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம், அக்டோபர் மாசம் ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவான் பெயர்ச்சியாகி நாலாம் இடத்துக்கு வர்றாரு. அடுத்து பாத்தீங்கன்னா பதினேழாம் தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் பெயர்ச்சியாகி அவர் அஞ்சாம் இடத்துக்கு போறாரு. அடுத்து இருபத்தி நாலாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா புதன் பகவான் பெயர்ச்சியாகி ஆறாம் இடத்துக்கு போறாரு. இருபத்தி ஏழாம் தேதி அக்டோபர் இருபத்தி ஏழுக்கு அப்புறம் செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகி அவர் சொந்த வீட்டுக்கு போறார். இதான் அமைப்பு. உங்களுடைய ராசி அதிபதி பாருங்க, இருபத்தி நாலாம் தேதி வரை அஞ்சாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல செவ்வாயோட சேர்ந்து சூப்பரா உட்கார்ந்துருக்காரு. எப்படி பாக்கியஸ்தானத்துல நல்ல ஒரு அனுகூலமான இடத்துல அவர் உட்கார்ந்துருக்காரு. அடுத்து சூரிய பகவானும் சேர போறாரு. இந்த சுக்கிரன் புதன் பரிவர்த்தனை யோகம் பயங்கரமா இருக்குது. இவர் வீட்டுல அவரும் அவர் வீட்டுல இவரும் இந்த பரிவர்த்தனை யோகம் மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை யாருக்கு உண்டு பண்ணும்னா மிதுன ராசிக்கு உண்டு பண்ணும். அக்டோபர் இருபத்தி ஏழுக்குள்ள பயங்கரமான ஒரு யோகத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இருபத்தி நான் சாரி இருபத்தி நாலாம் தேதி வரை உங்களுக்கு இந்த யோகம் இருந்துகிட்டே இருக்கும். இது நல்ல ஒரு டைமிங், இதை விட்டுறக்கூடாது. யாரு? மிதுன ராசி மட்டும். எவ்வளவு ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி, தெய்வம் ரூபமாக ஏதோ ஒரு நல்லது உங்களுக்கு நடக்கும், பாத்துக்கோங்க. நீங்க நம்பிக்கையா மட்டும் விட்டுறாதீங்க. ஏன்னா மிதுன ராசிக்கு யார் ஜாதக தசாபுத்தி சரியில்லையோ ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. பொருளாதாரத்திலையும் வருமானத்திலையும் உடைய படிப்பிலையும் கல்விலையும் தொழிலையும் உத்தியோகத்திலையும் நிறைய தடையில சந்திச்சது யாருன்னா நீங்க தாங்க. கேட்டு பாருங்க, வேலை இல்லாம எத்தனை பேர் வீட்டுல இருக்காங்க கேட்டு பாருங்க, எத்தனை பேர் கடன் பிரச்சனை இருக்கு பாருங்க, குடும்பத்துல ஒரு கலகம் இருக்காங்க கேட்டு பாருங்க, ஆமான்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவ்வளவு கஷ்டப்ப குழந்தைகளுக்கு செலவு, பூர்வீகத்துல பிரச்சனை, தந்தை தா தந்தை தாயுடைய ஆரோக்கியத்துல ஒரு தடைகள், பெருங்கொண்ட பணத்துல ஒரு பிரச்சனை, சகோதர சகோதரரோட ஒரு மன வருத்தம், மூத்த சகோதரோட பெருங்கொண்ட பணத்தை இன்கம்ல கொடுத்துட்டோ, இல்ல படிப்புகளில் மேல் படிப்புலையோ, இல்ல ப்ரொமோஷனுக்கான வெயிட் பண்ணி தடையாகிறதோ, இது எல்லாமே இருந்துச்சான்னு கேட்டு பாருங்க. மிதுன ராசியை ஏதாச்சும் ஒண்ணு சொல்லுவார். ஒண்ணு எனக்கு வழக்கு இருக்குது, இல்ல வேலையில பிரச்சனை இருக்குது, இல்ல படிப்புல பிரச்சனை இருக்கு, இல்ல தொழில ஒரு மந்தமான தன்மை இருக்கு, இந்த வார்த்தை தாங்க வரும். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது மிதுன ராசிங்க. இப்ப எடுத்துக்கோங்க, தசாபுத்தி இப்ப மாறுதா மட்டும் பாருங்க இந்த அக்டோபர் மாசம். ஏன்னா நல்ல நல்ல டைமா இப்ப உங்களுக்கு கிரக அமைப்பு நல்லா இருக்குது, எதுவுமே கெட்ட இடத்துல இந்த கிரகம் இல்லை. அதனால உங்களுக்கு ஜாதகத்தை எடுத்து பார்க்கறது நல்லது. முதல் பலன் யாருக்கெல்லாம் பூர்வீக சொத்து கிடைக்கணுமோ கிடைக்கும். ஏன்னா பரிவர்த்தனை யோகம் இருக்கு. ஏன் கிடைக்கும், எதனால சொல்றேன் பரிவர்த்தனை? பரிவர்த்தனை யோகத்துல கிடைக்க போகுது. நாலாம் வீட்டுல அவரும் அஞ்சாம் வீட்டுல இவரும் பரிவர்த்தனை யோகம் மாறி மாறி இருக்கிறாங்க. அப்ப சொத்து சார்ந்த பிரச்சனை, இடம் சார்ந்த பிரச்சனை, வீடு வண்டி வாகனம் வாங்குறது எல்லாமே ஏதாச்சும் ஒரு விஷயம் நீங்க பண்ணணுமே. அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்து ஏதோ கிடைக்கணும், இல்ல இடமோ வீடோ பூமியோ வாங்கக்கூடிய யோகம் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வரும். இப்ப எப்படிப்பட்ட ஒரு வழக்கா இருந்தாலும் சரி, அரசாங்கத்துல இப்ப வழக்கம் இருந்தா இப்ப மூவ் பண்ணலாமே, மூவ் பண்ணா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். பிரச்சனை கவலையை விடுங்க, நல்ல நிம்மதியா இருக்கலாம். இப்ப இடமோ வீடோ வண்டியோ வாகனம் வாங்கணும்னா இந்த மாசத்தை நீங்க விட்டுறவே கூடாது. அக்டோபர் பதினேழுக்கு அப்புறம் நீங்க பத்திரம் பண்ணிருங்க, இல்ல வீடை கட்டிருங்க, இல்ல இடத்த வாங்கிருங்க. அரசாங்க எக்ஸாம் எழுதுங்க, மாணவ எல்லாம் தைரியமா எழுதுங்க. ரிசல்ட் வரலன்னா என்னன்னு கேளுங்க. கரெக்டா பதினேழாம் தேதிக்கு அப்புறம் எழுதி பாருங்க. யாருக்கு லக்கணத்துல சூரியன் இருக்கோ அவங்க மட்டும் எழுதி பாருங்க. ரிசல்ட் வரலன்னா என்னன்னு கேளுங்க. கண்டிப்பா வேலை அரசாங்க வேலைக்குள்ள நீங்க போவீங்க. ஏன்னா ஆறாம் இடத்து செவ்வாய சூரிய பகவான் தொட போறாரு பதினேழாம் தேதிக்கு அப்புறம். கண்டிப்பா அரசாங்க வேலையை உண்டு பண்ணிடுவார். அதுவும் சித்திரத்தை தான் அவர் போவார்.
அரசாங்க வேலை, அரசு அலுவலகத்தை கண்டிப்பா கொடுப்பார். வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்க, வெளியூர்ல வேலை பார்க்குறவங்க, ப்ரொமோஷன் காண்டி வெயிட் பண்றவங்க அனைவருக்கும் ப்ரொமோஷன் வரப்போது. வேலை உத்தியோகம் நல்ல அனுகூலமான வேலை, சூப்பரான வேலை, ஒரு வேலை வரப்போது பார்த்துக்கோங்க. அது இங்கே வேலை பார்த்தாலும் சரி, இல்லை வெளியில வேலை பார்த்தாலும் சரி, இல்லை வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, நல்ல அனுகூலம் உண்டு. பொருளாதார வருமானம் குறைய இருக்காது. இப்ப எந்த பேங்க்ல போய் நீங்க லோன் கேட்டாலும் சரி, லோன் கிடைக்கலாம் என்னன்னு கேளுங்க, கண்டிப்பா சாங்ஷன் ஆகும். அது எந்த பேங்கா இருந்தாலும் சரி, தனியார் பேங்கா இருக்கட்டும், இல்லை கவர்மெண்ட் பேங்கா இருக்கட்டும், எந்த ஒரு பேங்க்ல போய் கேட்டாலும் உங்களுக்கு லோன் சாங்ஷன் ஆகக்கூடிய அமைப்பு பக்காவா இருக்கு. விட்டுறாதீங்க. படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். எப்படி படிப்பு கல்வியில நல்ல ஒரு மாற்றம் கொடுப்பார். தொழில சூப்பரான அமைப்பை அமைச்சு கொடுத்துருவார். நிறைய பேருக்கு படிப்பு கல்வியில நல்ல ஒரு மாற்றம் வரும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்குங்க. திருமணம் ரொம்ப பிரேக்கை கொடுத்து ரொம்ப கஷ்டத்தை கொடுத்து விட்டாரு. ஒன்னும் வருமானத்தை தரப்பண்ணாரு, இல்ல திருமண வாழ்க்கை நிறைய பேர் தடை கொடுத்தாரு. இப்ப தடைகள் குறையும். குரு சுயசாரம், அடுத்து பாத்தீங்கன்னா சனி பகவான் குருவோட சாரம், ராகு பகவான் குருவோட சாரம், எல்லாமே குருவுடைய நட்சத்திரத்துல நிக்குது. அதனால உங்களுக்கு திருமணங்கள் கைக்கூடி வரப்போது, பாத்துக்குங்க. பிடிச்ச பெண்ணோ காதல் திருமணம், குழந்தை பாக்கியம் எல்லாமே உங்களுக்கு பர்ஃபெக்டா இருக்கு. வெளிநாட்டு வெளியூர்ல படிக்கிறவங்க அங்கேயே வேலை கிடைக்கும். விசா பிரச்சனை தான், அந்த பிரச்சனை சரியாகும். தொழில் பண்றவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து இப்ப தொழிலை ஸ்டார்ட் பண்ணி பாருங்க. அதுல எந்த ஒரு தடையும் உங்களுக்கு வராதுங்க. ஏன்னா சூரிய பகவான் பார்க்கிறார், அடுத்து சுக்கிர பகவான் பார்க்கிறார். பரிவர்த்தனை யோகம் பயங்கரமா வேலை செய்யும். வெளிநாடு வெளியூர்ல ஏற்றுமதி பிசினஸ், அடுத்து ஐடிஐ ஃபீல்ட்ல நிறைய பேர் ஐடிஐ ஃபீல்ட்ல இருப்பீங்க. மிதுன ராசியில அக்கௌண்ட்ஸ்ல நிறைய பேர் இருப்பீங்க. அடுத்து கட்டிட தந்த சார்ந்த துறையில இருப்பீங்க, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, அடுத்து கம்ப்யூட்டர் சார்ந்த துறையில இருப்பீங்க, மெடிக்கல் ஃபீல்ட்ல இருப்பீங்க, அடுத்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக் ஃபீல்ட்ல இருப்பீங்க. இந்த இந்த துறை எல்லாமே இருக்கும். அதாவது இந்த கலைத்துறையில நிறைய பேர் இருப்பீங்க. இது எல்லாமே சூப்பரா இருக்கும். அதே மாதிரி நிறைய பேருக்கு திடீர் யோகங்கள், லாட்ரி யோகங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. புதன் பதினோராம் இடத்தை பார்க்கறதுனால பெருங்கொண்ட பணத்தை ஒண்ணு நகை மூலமா கொண்டாடலாம், இல்ல லாட்ரி மூலமா கொண்டாடலாம். இப்ப ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா லாட்ரி யோகம் அடிக்கும். அதுக்காண்டி அதே பணத்தை போட்டு வர வேணாம். ஜாதகத்தை போட்டு வெற்றி நிச்சயம். இப்ப நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் மிருகசீரத்துல பிறந்தவங்க. தைரியம், தன்னம்பிக்கை, நீதியான குணம், நேர்மையான குணம், பயங்கரமான திறமையான குணம் சூப்பரா இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க, நல்ல ஒரு மாற்றம் வருது உங்களுக்கு. இப்ப வேலை உத்தியோகம் நல்லா இருக்குது, வெளிநாடு யோகம் நல்லா இருக்கு, வெளியூர் யோகம் நல்லா இருக்கு, படிப்பு கல்வி நல்லா இருக்கு, தொழில் நல்லா இருக்கு, உத்தியோகத்துல உயர்பதி கிடைக்குது, எல்லாமே சூப்பரான டைம் அமைச்சு கொடுக்குறாரு. யாருக்கு? மிருகசீரத்துல பிறந்தவங்க. நான் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, இனிமே கஷ்டங்கள் இருக்காது, நல்ல ஒரு மாற்றம் வரும். வண்டி, வாகனம், வீடு, பூமி, வெளிநாடு, வெளியூர், படிப்புகள் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா திருவாதிரையில பிறந்தவங்க நல்லா பிரம்மாண்டமான ஒரு கற்பனையான குணம் இருக்கும். எப்படி பிரம்மாண்டமா கற்பனை பண்ணக்கூடிய கற்பனை எல்லாமே வெற்றியாக போகுது. வேலையில, வெளிநாடு, வெளியூர், படிப்பு கல்வி, தொழில உத்தியோகத்துல முயற்சி சூப்பரா இருக்கும். திருவாதிரையில பிறந்தவங்க அரசாங்க வேலை, அரசு அனுகூலம், வெளிநாடு போறது, படிப்பு கல்வியில் ஒரு மாற்றம் பார்க்கறது, தொழில் ஒரு மாற்றம் பார்க்கறது, எல்லாமே சூப்பரா இருக்கு. திருவாதிரையில பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா தேடி வருது.
அடுத்து புனர்பூசணத்தில் இதுலயுமே ஒரு பொறுமையான குணம், ஒரு அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம், ரொம்ப ஜென்டில்மேனான இருப்பாங்க. புனர்பூசம் எப்பவும் குடும்ப குடும்பம் சந்திப்பாங்க. இப்ப பாருங்க, வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ படிப்பு கல்வியோ வேலை உத்தியோகம் ஒரு நல்லா மாற்றமோ தொழில ஒரு மாற்றமோ சூப்பரா இருக்கு. அதாவது இந்த புனர்பூசணத்துல பிறந்தவங்க மிகப்பெரிய வெற்றி தேடி வருது. ஆசிரியர் வேலை பார்க்கறவங்க, நான் வட்டி தொழில் பண்றவங்க, கமிஷன் வியாபாரம் பண்ணக்கூடிய நபர்கள்லாம் சூப்பரா இருக்கும். வரக்கூடிய அக்டோபர் மாத பலன் மிதுன ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.